மக்களே, ரோட்டை நீங்களே பாருங்க.
In five hundred meters, turn left onto Elk Hill Road.
என்ன பண்ணுறது மக்களே? மக்களே, ரோடு அதிகமாக எல்லாம் வெட்டி விட்டுருப்பாங்களாட்டிருக்கு. அதை அப்புறம் அப்படியே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க மக்களே. ஏதோ ரோடு தெரியுது மக்களே, தெரிஞ்சா சொல்லுங்க பார்ப்போம். ஹாய், நாய்க்குட்டி நல்லா இருக்கு. ஹாய், எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும்? ஏன்டா டேய், நாய் கேட்கும், ஏன்டா நான் இதோ காலையில் வெளியில் வர்றது உனக்கு பிடிக்கலையாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஊட்டி பற்றி நீங்கள் என்னதான் மக்கள் நினைக்கிறீங்க? ஊட்டி தேயிலை தோட்டத்துக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய ஊட்டி. இங்கே ஊட்டினாவே ஒன்று தேயிலை எக்ஸ்டேட், அதே மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ரெண்டாவது மிஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று கொடைக்கானல், தமிழ்நாட்டில் அதிக ஹில் ஸ்டேஷன் கொண்ட ஏரியா அப்படின்னு பார்த்தா ஒன்று கொடைக்கானல் சொல்லலாம், ஒன்று ஊட்டி சொல்லலாம். மூணாவது வேணா நம்ம ஊர் என்னைக்கு விட்டு கொடுக்க கூடாது, நம்ம ஏற்காட்டை பற்றி சொல்லி தான் ஆகணும். என்ன இருந்தாலும் கேட்டாதீங்க, ஏற்காடு வீடியோ போட்டுருவோம். ஃபர்ஸ்ட் இந்த ஊட்டி வீடியோ பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய வீடியோஸ் பார்வைகள் வியூஸ் நிறைய பார்க்குறீங்க. முடிஞ்ச சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க.
Take the next left onto Elk Hill Road.
மக்களே, எதிர்பாராததை எதிர்பார்ப்பது தானே வாழ்க்கை. முருகா காப்பாத்து. அதே மாதிரி இந்த ஊட்டிக்குள்ள நீங்க டிரைவ் பண்றப்ப சேஃப்டியா டிரைவ் பண்ணுங்க. ரெண்டாவது night டைம்ல வந்து Coonoor வழியா மேலே வரீங்க, அதாவது மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வந்து வரீங்க அப்படின்னா மிக மிக ஜாக்கிரதையா வரணும்.
In three hundred meters, turn right at Onslows Road.
ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப மெஸ்ட் இருக்கிறதுனால ரோடு சுத்தமாக தெரியல. அதனால மேக்சிமம் நீங்க கேர்ஃபுல்லாக வர்றது. ரெண்டாவது பார்க்கிங் லைட் போட்டு வாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பார்க்கிங் லைட் போடவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது சைடு எடுக்கிறாங்க. என்னன்னா ஒரு வண்டி முன்னாடி வர வண்டிக்கு அவங்களுக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது. அது அது நம்ம விபரீதத்தில் முடிஞ்சிடும். அதனால சேஃபாக டிரைவ் பண்ணணும். அது ஒன்று. சேஃபாக டிரைவ் பண்ணால் எல் நம்மளுக்கும் நல்லது, முன்னாடி வரவங்களுக்கும் நல்லது. அதை முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஓவர் ஸ்பீடும் எதுக்குமே நல்லதில்லை, மனுஷனுக்கும் சரி டிரைவிங்க்கும் சரி. இப்போ நம்ம பொட்டானிக்கல் கார்டன் போயிட்டுருக்கோம். பொட்டானிக்கல் கார்டனில் அப்படி என்னதான் இருக்குது, நானும் போனதில்லை. என் கூட நீங்களும் சேர்ந்து நம்ம சேனல் வழியா பாருங்க.
Take the next right at Onslows Road, then continue straight past Sri Raghavendra Temple and Mutt.
ஆனால் எங்கள் ஊட்டியில் வாங்குறவங்களுக்கு மக்களே உண்மையை சொல்லணும்னா அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பாராட்டணும். ஏன்னா காலையில் எந்திரி நேரத்துலேயே எந்திரிச்சிடுறாங்க. நேரத்துலேயே எந்திரிச்சு அவங்க எங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. குளிராவது கிளிராவது நம்மளதான் நம்மளாம் குளிர்னா படுத்துக்குவாங்க, ஒரு இதுக்கு எந்திரிக்க மாட்டாங்க.
Continue straight past Sri Raghavendra Temple and Mutt.
என் கூட ஒருத்தன் ஸ்டே பண்ணியிருந்தோம். குளிருதே அப்படின்னா என்னடா உனக்கு குளிருதே மக்களே. ரெண்டாவது ஒரு கார் முன்னாடி வந்துச்சுன்னா தயவு செய்து நின்றுங்க. அவன் அவங்க நின்றுவாங்க, நம்ம போயிடலாம் வந்தால் அப்புறம் ரெண்டு பேரும் நடுவில் நின்றுக்கிட்டு வேண்டியதான். ராகவேந்திரா சுவாமி மடம் சொல்லிட்டு பம்பா கோவில் உதகை மண்டலம் ரொம்ப அருமையாக இருக்குது.
In four hundred meters, at A T C bus stop, continue on to Hobart Park Cross Road. Head west. In one hundred fifty meters, turn right.
என்ன டீ குடிப்பியடா மாட்டியடா எஸ்டேட்டு போனால் குடிச்சிக்கலாம்.
In three hundred meters, at A T C bus stop, continue on to Hobart Park Cross Road.
பார்த்தீங்களா, எங்களால் வாய்ஸ் கால் கொடுக்க மாட்டான். ஏன்னா அவன் லவ்வருக்கு தெரிஞ்சால் வம்பாயிருமா. Okay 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 okay. சின்ன ஊராக இருந்தாலும் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் உதகை மண்டலம். ஏன் ஊட்டியை உதகை மண்டலத்தெல்லாம் வச்சாங்கன்னா உதகை மண்டலத்துக்கு தகுந்த மாதிரியே தான்ப்பா இருக்குது ஊட்டியும். ஆனால் ஸ்கூலுக்கு பசங்க பாவங்க, எல்லாம் ரெண்டு ஜர்க்கின்னு மூணு ஜர்க்கின்னு நாலு ஜர்க்கின்னு போட்டுட்டு போகிறாங்க.
At A T C bus stop, continue on to Hobart Park Cross Road, then turn left onto Commercial Road.
இப்போ நம்ம நிற்கிற இடத்துல வந்து லெஃப்டில் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், புதிய பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம ரைட்டில் இருக்கிறதுக்கு போனீங்கன்னா மார்க்கெட் ப்ளஸ் நம்ம பொட்டானிக்கல் கார்டன் போகலாம். ஆனால் நைட்டில் நிறையா ரோடு வந்து ஒன் வே பண்ணி விட்டுறாங்க. அது எதுக்கு தான் தெரியல. ஜூம் பண்ணாத, இன்னும் அந்த பழைய இது மாறாமல்.
Take the next left onto Commercial Road.
கடிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊட்டி சென்ட்ரலாக மையத்தில் பார்த்தீங்கன்னா டைம் சரியாக ஒம்போதே முக்கால் பத்து மணி ஆக போகுது.
ஆனால் நிறைய இடத்துல வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால ரோட்டை பார்த்து தான் போகணும். எங்கே வந்து ட்ரைனேஜ் வந்து சரியாக இல்லை, ரெண்டாவது ட்ரைனேஜ் சரியாக மூடினா வைக்கலை.
In two hundred meters, turn right onto Mariamman Koil Road.
ரோடுனா ரொம்ப இதாக தான் இருக்குது, சேஃபாக ஓட்டணும். ஆனால் எதுக்கு தமிழ்நாடு சுற்றுத்துறை அமைச்சகம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. உண்மையை சொன்னால் தமிழ்நாடோட சுற்றுத்துறைக்கு சுற்றுலாத்துறையில் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானத்தை சம்பாதிக்கலாம். அதுவும் முக்கியமாக ஊட்டினான பிளேஸ்னால் நல்ல ரோடு ரெடி பண்ணலாம், டூரிஸ்ட் பிளேஸ் இது பண்ணலாம், கவர்மெண்ட் கைடிங்கை போடலாம். கவர்மெண்ட் கைடிங் வேணும், கைடிங்கிறதா இன்னும் நல்லா இருக்கும். இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க எதை செய்கிறாங்க, ஒன்றத்தையும் செய்கிறது இல்லையே. அதே மாதிரி டவுட்னா சில பேர் கேட்பீங்க, இப்போ சரி நான் ட்ரெயினில் வரேன், ட்ரெயினில் வந்துட்டு நான் எப்படி ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே விஷயம்தான். நீங்கள் ட்ரெயினில் வந்துட்டீங்க அப்படின்னா டூ வீலர் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. டூ வீலர் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிறது best.
Take the next left, then slight right.
Traffic ரொம்ப அதிகமாகுதுங்க. ஆனால் நீங்கள் பா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு.